கோஹினூர் வைரம் பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறீர்களா? உலகின் மிகப்பெரிய வைரங்களில் ஒன்றான கோஹினூர் பற்றிய சில முக்கியமான விஷயங்கள். வரலாறு. இந்தியாவின் வரலாற்று பொக்கிஷமாக கருதப்படும் கோஹினூர் பல கைகளை கடந்து இப்போது இங்கிலாந்து ராணியின் கிரீடத்தில் இடம் பிடித்துள்ளது. அதன் தோற்றம் குறித்தும் பல்வேறு மன்னர்களிடம் எப்படி மாறியது என்பது குறித்தும் பல கதைகள் உள்ளன. சிறப்பு. கோஹினூர் தனது அழகு மற்றும் அளவு மட்டுமின்றி தனது வரலாற்று முக்கியத்துவத்தாலும் பிரபலமானது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் ஆண்ட மன்னர்களுடன் தொடர்புடையது. விவாதங்கள். கோஹினூர் வைரம் இந்தியாவுக்கு திருப்பித் தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக உள்ளது. இந்த விவாதம் வரலாறு, கலாச்சாரம் மற்றும் அரசியல் என பல அம்சங்களை உள்ளடக்கியது. மேலும் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? கோஹினூர் வைரத்தின் தோற்றம் பற்றிய கதைகள். கோஹினூர் வைரம் பல்வேறு மன்னர்களிடம் மாறிய வரலாறு. கோஹினூர் வைரத்தை இந்தியாவுக்கு திருப்பித் தர வேண்டும் என்ற கோரிக்கை. கோஹினூர் வைரம் தொடர்பான சர்ச்சைகள். இவற்றில் எது உங்களுக்கு அதிக ஆர்வமாக உள்ளது என்பதை தெரிவிக்கவும். நான் உங்களுக்கு கூடுதல் தகவல்களை வழங்க முடியும். உதாரணமாக, கோஹினூர் வைரம் எப்படி இங்கிலாந்துக்கு சென்றது? கோஹினூர் வைரத்தை இந்தியாவுக்கு திருப்பித் தர வேண்டும் என்ற கோரிக்கை ஏன் முக்கியமானது? உங்கள் கேள்விகளை கேளுங்கள்.